தமிழ் தமிழ் என்று பேசுவது ஒரு ஃபேஷன் தமிழை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் நான் தான் தமிழை பற்றி பேச வேண்டும் நீ பேசக்கூடாது என்றெல்லாம் பலவாறாக பல பேரால் சொந்தம் கொண்டாடப்படும் தமிழ் உலகத்தில் ஒரு காலத்தில் ஒவ்வொரு மனிதனாலும் பேசப்பட்ட பொதுமொழி ஆம் தமிழ் ஒரு பொது உலகத்தில் முதல் முதலாக தோன்றிய மொழி தமிழ் உலகில் சில மதங்கள் மொழிகள் கலாச்சாரங்கள் நாகரீகங்கள் தோன்றிய இரண்டாயிரம் வருடங்கள் தான் ஆகின்ற நிலையில் சுமார் இருபது ஆயிரம் வருடங்கள் முன்பே தோன்றிய மொழி நம் தமிழ் மொழி ஹராப்பா முகஜதாரோ சுமேரிய நாகரிகங்களுக்கு பல ஆயிரம் வருடங்கள் முன்பே தோன்றியது தமிழ் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள் ஆம் சுமேரிய நாகரிகத்தின் முதல் ஊரின் பெயரே ஊர் உலகின் முதல் மனிதன் தமிழனாகத் தான் கூடும் என சொல்லும் நீ ஆய்வுகள் நாற்பத்தி ஒன்போது நாடுகளைக் கொண்ட காண்டம் என்ற மாபெரும் தமிழ் சாம்ராஜ்யம் கடலுக்கடியில் மூழ்கியதால் அதன் உண்மை உலகுக்குத் தெரியாமல் போடும் சோகம் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளில் வெறும் பெயர்க்கப்படாத நிலையில் போன்ற ஒப்பற்ற நூல்கள் ஒவ்வொற்றும் மொழி பெயர்க்கப்பட்டால் கம்போடியாவில் உள்ள உலகின் மிகப்பெரிய கோவிலான அம்போர் வாட்டை கட்டியது சூரியவர்மன் என்கிற பல்லவ அரசன் என்பது நம்முடைய எத்தனை பேருக்கு தெரியும் ால் ஆரே வருடங்களில் கட்டி முடிக்கப்பட்டது எப்படி என்று இன்னும் வியந்திருக்கும் ஆய்வாளர்கள் மத்தியில் இதை போன்ற ஒரு மாபெரும் அதிசயம் இன்னும் உலக அதிசயமாக ஏன் அறிவிக்கப்படவில்லை என்று கேள்வி

ஒவ்வொருவரும் தமிழில் பேச ஆரம்பிப்போம் தமிழ் மேல் வெறு தமிழில் தான் பேச வேண்டும் வேறு மொழிகளில் பேசக்கூடாது என்றெல்லாம் கூட இல்லை தெரிந்த தமிழில் தலை நிமிர்ந்து வெட்கப்படாமல் பேசினால் போதும் தமிழின் பெருமையை பரம்பணி யார் என்று யார் கேட்டால் தமிழன் என்று சொல்லாதீர்கள் மனிதன் என்று சொல்லுங்கள் ஏனெனில் உலகில் முதன் முதலில் மனிதர்கள் பேசியது தமிழில் தான் என்று நான் மட்டும் சொல்லவில்லை அலெக்ஸ் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் கூட சொல்கிறார்கள் At one time, we all spoke the same language on the planet. And the last time we all spoke the same language, the language was the Tamil language of India. That was the one language we all spoke. But we got too powerful. ஆப்பிரிக்கனோ அமெரிக்கனோ கருப்போ சிகப்போ தமிழ் மேல் பாசம் நேசம் மதிப்பு கொண்டு தமிழ் பேசும் ஒவ்வொருவனும் தமிழன்தான் தமிழன் என்று சொன்னடா தலை நிமிர்த்து நில்லடா தமிழன்டா நாங்க என்ன சொல்ல வரோம்னா வந்து தமிழ் எங்கள் தாய்மொழி அதனால தமிழை பற்றி பெருமையாக கூறுகிறோம் அவ்வளவுதான் மற்ற மொழிகள் கேவலம் என்றும் ஆங்கிலத்தில் பேசக்கூடாது அப்படிலாம் நாங்க சொல்லவே இல்லை ஆங்கிலம் கண்டிப்பா அவசியங்க இன்னைக்கு பல பேருக்கு வந்து ஆங்கிலம் தான் சோறு போடுதுன்னு சொன்னா அது உண்மைதாங்க லாங்குவேஜ் இஸ் ஜஸ்ட் ஃபார் கம்யூனிகேஷன் வாட் அவர் டங்ஸ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஹிந்தி வீ ட் பி ப்ரௌட் டு ரெப்ரஸண்ட் அவர் செல்ஃப் அதுதான் நாங்கள் சொல்கிறோம் எங்கள் ஜென்ரேஷன் பசங்களுக்கு எல்லாம் வந்து போர்வா தமிழில் பேசுறதே கஷ்டம் நட்லீஷ் வந்துடும் நாங்கள் இல்லைன்னா அதை வந்து தப்புன்னு சொல்லலை நாலு பேருக்கு முன்னாடி வந்து இங்கிலீஷில் பேசுனா கெட்டு தமிழ் தெரியாத மாதிரி நடிக்கிறது இந்த மாதிரி தான் நடக்குதுங்க இது ரொம்பதான் நடக்குது ஒருத்தர் புரியலைங்கிறப்ப இங்கிலீஷ்லேயே பேசினாலும் தமிழ்ல பேச நம்ம கேவலப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்றோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் ടാ തലനിമിടില്ലടാ ലടാടാ തമിഴ്